கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய சங்கீதத்துல ஒரு அற்புதமான ஒரு விண்ணப்பங்களை இந்த சங்கீதத்திலே ஏறெடுக்கிறத பார்க்கிறோம். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். கர்த்தரிடத்தில் தான் ஒன்று கேட்டதாகவும் அவர் அதையே நாடுவதாகவும் அவர் எழுதுகிறார். அவர் எதை கேட்டாரா? நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். அவர் ஆண்டவரிடத்துல கேட்கிறார், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் அவர் தன் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன் என்று சொல்கிறார். அவருடைய மன வாஞ்சைகளை நாம் பார்க்க முடிகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய ஏக்கங்கள் தெரிகிறது. உலகத்திற்கு அடுத்தவைகளாயிராமல் அவருடைய ஏக்கத்தை பாருங்கள். கர்த்தருடைய மகிமையை பார்க்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் அவர் கேட்டது எதுவாம்? கர்த்தருடைய மகிமையை தான் பார்க்க வேண்டும். அந்த மகிமையை பார்க்கிறதுக்காகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யவும். அப்ப பாருங்க, தேவனுடைய ஆலயத்துல மகிமையை பார்க்கணும். அந்த ஆலயத்தினுடைய மகிமையை ஆராய்ந்து பார்ப்பதற்கும் அவருடைய ஆலயத்திலேயே தங்கியிருப்பதையே நான் நாடுவேன் என்று சொல்லுகிறார். ஒரு ராஜா அவர் தன் பாடல்ல எப்படி பாடுறார். இன்றைக்கு பாருங்க, எல்லா விதத்திலையும் ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்திருந்தும் சும்மா இருப்பாங்க, ஆலயத்திற்கு வரமாட்டாங்க. ஆனா இவர் மிகப்பெரிய ஒரு பொறுப்பாளி. ஏனென்றால் ஒரு நாட்டுக்கு ராஜா இவர். அப்படிப்பட்ட ராஜா தேவனிடத்துல பண்ணுகிற ஒரு பெரிய விண்ணப்பம் இது. கர்த்தரிடத்துல ஒன்றை கேட்டேன்றார், ஒண்ணுதான் கேட்டேன் அப்படின்றார். அதையே நாடுவேன்னு சொல்றார்.
அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவரிடத்திலே எதையெல்லாமோ கேட்கிறோம், எதையெல்லாமோ நாடுகிறோம். அவருடைய மகிமையை பார்க்க வேண்டும் என்று என்றைக்காவது ஆசைப்பட்டிருக்கிறோமா? அன்றைக்கு மோசே கிட்ட ஆண்டவர் சொன்னார், நீ என்னை கண்டு நீ உயிரோடு இருக்க முடியாது. ஆனால் அவருடைய காலங்களிலே ஆலயம் தேவ மகிமையினால் நிரப்பப்பட்டிருக்கிறதெல்லாம் நாம் படிக்கிறோம் வேதாகமத்தில். ஆகவே இந்த தாவீதுக்கு ஒரு பெரிய ஆசை, அவருடைய மகிமையை பார்க்க வேண்டும். மோசே அந்த மகிமையை கண்டாரு, அந்த மகிமையை பார்த்தாரு. முகத்தை பார்க்க முடியல, ஆனா என் மகிமையை பார்ப்பேன்னு சொல்லி சொல்லி அந்த மகிமையை காண்பித்தாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த மகிமையின் மேகத்தின் கீழ் நடந்தார்களே. அந்த கூடாரத்தின் மேல் அமர்வதும் எழுவதும் அவர்களை வழிநடத்துவதுமாக இருந்ததே அந்த தேவ மகிமை. அந்த மகிமையை நான் பார்க்க வேண்டும். இன்றைக்கும் நம்மை வழி நடத்துகிற தேவனுடைய மகிமையை பார்க்க ஆசைப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர் சொல்றார், அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும், அந்த மகிமை நிறைந்த ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் மகிமையின் தேவன் அன்றைக்கு ஆலயத்தில் தங்கியிருந்தார். அந்த பரிசுத்த உடன்படிக்கை பெட்டி அதன் மேல் அவருடைய மகிமை தங்கி இருந்தது. இந்த ஆலயத்தில் அந்த மகிமையை பார்க்கவும், அந்த ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யவும், அவருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே, அதுவும் சும்மா இல்லை. நீங்க கொஞ்ச நேரம் நம்ம தேவாலயத்தில் இருக்க கஷ்டப்படுறோம். அவர் சொல்றாரு, நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன். ஜீவனுள்ள நாளெல்லாம், ஏதோ 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்லை. இந்த ராஜா, இந்த இஸ்ரவேலின் ராஜா தாவீது கேட்கிறார், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதை நாடுவேன். ஆகவே நம்முடைய ஜெபங்கள் எப்படி இருக்கிறது? ஆலயத்தை குறித்த எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கிறது? தேவ மகிமையை காண்படி போகிறோமா? தேவனுடைய வல்லமையை ஆராய்ச்சி செய்யும்படி அங்கே போகிறோமா? தேவனுடைய ஆலயத்திலே தங்கியிருக்க விரும்புகிறோமா? அதற்கு பின்பு அவர் அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நிறைய சொல்றாரு. அதுல 5வது வசனத்துல பார்க்கிறோம், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்திலே மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார் அப்படின்னு.
அதை முடிச்ச உடனே அடுத்த வசனத்துல அதை சொல்றாரு. அப்ப ஆலயத்தினுடைய மகிமையை பாருங்கள். ஆலயத்துல தேவ மகிமை இருக்கும். அந்த மகிமையை பார்க்க ஆசைப்படணும். நம்ம ஆலயத்துக்கு போகிறது தேவ மகிமையை பார்க்க. இன்றைக்கு அநேகர் சில இடங்கள்ல அவங்க என்ன சாரி கட்டிட்டு வந்திருக்காங்க, இல்லை அவர் என்ன கார்ல வர்றாரு, இப்படி அவர்களுடைய வெளித்தோற்றங்களை பார்ப்பதற்காக அவங்க எப்படி வந்திருக்கிறாங்க, யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் போகிறது உண்டு. ஆனா இந்த ராஜா, தாவீது ராஜா போனது யார் வர்றாங்க, எப்படி வர்றாங்க அதையெல்லாம் பார்க்க போல. அவர் பார்க்க போனது ஆண்டவருடைய மகிமையை. நமக்குள்ள ஒரு ஏக்கம் ஓடணும். இன்னைக்கு ஆலயத்துக்கு போகும்போது நான் கண்ணை மூடி ஜெபம் பண்ணும்போது அந்த மகிமையை எனக்குள் நான் அனுபவிக்க வேண்டும். ஆலயத்துல தேவ மகிமையை நிரம்பி இருக்கிறத நான் பார்க்க வேண்டும். அந்த மகிமையை நான் பார்த்து சந்தோஷப்படணும். நான் அதை ஆராய்ச்சி பண்ணணும். நான் அவருடைய சமூகத்துல தங்கி இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு நாம் தேவ சமூகத்தை நாடும் பொழுது தேவ மகிமை நம்மை மூடும். தேவ மகிமை நம்மை மூடும். தீங்கு நாளில் அவர் தம்முடைய கூடார மறைவிலே மறைத்து நம்மை காப்பார், நம்மை கன்மலையின் மேல் உயர்த்துவார். தேவ மகிமையை தேடி போவோம். ஆண்டவருடைய சமூகத்துக்கு, ஆலயத்துக்கு போகும் பொழுது, ஆண்டவரே உம்முடைய மகிமையை நான் இன்னைக்கு பார்க்கணும்ப்பா, இன்னைக்கு நான் உங்களை பார்க்கணும், அந்த மகிமையை பார்க்கணும். ஆண்டவரிடத்துல எதிர்பார்ப்போடு தேவ சமூகத்திற்கு செல்லுவோம். தேவன் தம்முடைய மகிமையினால் நம்மை மூடுவார். அவர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்துவார். அநேக காரியங்களை ஆலயத்தில் நமக்கு சொல்லித் தருவார், அறிந்து கொள்ள உதவுவார். ஆராய்ச்சி என்று சொன்னால் அநேகவற்றை நாம் ஆராய்ந்து பார்க்க அவர் உதவி செய்வார். நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் ஆலயத்தில் தங்கும்படியான ஒரு வாஞ்சை நமக்குள் இருக்கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.